கொண்டு வந்த ஒரு திட்டத்தை தான் இன்றைக்கு நம்முடைய நம்முடைய பரிமளம் அவர்கள் இங்கே சிறப்பாக பணியாற்றியிருக்கார்கள். ஆகவே நம்முடைய நகர கழகத்தினுடைய செயலாளர் தம்பி ரவிக்குமாரும் இதை சிறப்பாக இந்த இயக்கத்தை வழிநடத்துவார் என்பதை அச்சமில்லை. ஆகவே நீங்கள் ரோட் ஷோ நல்ல சிறப்பாக பொன்னேரி டவுனில் இருக்கின்ற பொன்னேரி டவுனில் ஒரு ரோட் ஷோ இருக்கு. அந்த ரோட் ஷோ எப்படி நடத்த வேண்டும் சொன்னால், நமக்கு நம்ம தொகுதிக்கு பொன்னேரி தான், கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கும் பொன்னேரி தான். ஆனால் இரண்டு தொகுதியும் இங்கே இந்த நகராட்சியில் ரோட் ஷோக்கு அமைத்திருக்கிறார்கள். இந்த தொகுதியில் நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அனைத்து ஒன்றியங்களிலும் இருக்கின்ற கழக தோழர்களை அழைத்து சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒன்றிய கழகத்துடைய பொது உறுப்பினர் கூட்டத்தை நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அண்ணன் தளபதி வருகை ஒட்டி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள் பொது உறுப்பினர் கூட்டத்தை போட்டு நீங்கள் அதை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொது உறுப்பினர் கூட்டம். ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழகத் தலைவர் வரும்போது நீங்கள் பட்டாசு வெடிக்கக்கூடாது, ஒன்று பேனர் வைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அரசு நிகழ்ச்சி. அரசு நிகழ்ச்சிக்கு வரும்போது அதை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற ஒரு இயக்கம், இதை நீங்கள் புரிந்து கொண்டு அதில் நீங்கள் சிறப்ப சிறப்பாக பணியாற்றினால்தான் இன்னும் அதை நம்மளுடைய கழகத் தலைவர் வரும்போது இன்னும் நம்மளுடைய கட்டுப்பாடில் இருக்கிறது இந்த இயக்கம் என்று ஒரு மகிழ்ச்சியாக செல்லக்கூடிய ஒரு வகையில் உருவாவார் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆகவே நீங்கள் அது வடக்கு ஒன்றியமாக இருந்தாலும் சரி, தெற்கு ஒன்றியமாக இருந்தாலும் சரி, கிழக்கு ஒன்றியமாக இருந்தாலும் சரி, பொன்னேரி பேர் பெண்ணூர் பொன்னேரி நகரமன்றமாக இருந்தாலும் சரி, மீஞ்சூர் பேரூர் கழகமாக இருந்தாலும் சரி, அத்தனை நிர்வாகிகளும் ஒன்றாக இணைந்து இந்த தொகுதியை வலிமையாக வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி தளபதி வருகை ஒட்டி நீங்கள் யார் யார் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் சிறப்பாக பணியாற்றுகிறீர்களோ அவர்களுக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஒரு சவரம் மோதிரத்தை வழங்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் ஒரு உற்சாகப்படுத்துறது மட்டும் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. இருந்தாலும் அந்த பகுதியில அதிகமாக எண்ணிக்கை கொண்டு வருபவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய அவைத்தலைவர் அவர்கள் அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு நம்மளுடைய தளபதி கையால் தான் நீங்க வாங்க போறீங்க. தளபதி கையால் தான் வாங்க போறீங்க. ஏதோ நாங்க போட போறது இல்லை, அவருடைய கையால நீங்க வாங்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் நீங்கள் மக்களை கொண்டு வர வேண்டும். நான் வாங்கியிருக்கேன், நாசர் அண்ணன் வாங்கியிருக்காரு, நான் வாங்கியிருக்கேன், பாஸ்கர் அண்ணன் கூட வாங்கியிருக்காரு. இது போல நம்ம இவர் சுதர்சனம் வாங்கியிருக்காரு. இது போல எல்லாம் நீ வாங்கியிருக்கியா?
இப்ப அவர் வாங்குறாராம், பரவாயில்ல, மகிழ்ச்சி. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது போன்று இருக்கின்ற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். இன்னும் ஒரு ஆண்டு காலத்தில் தேர்தல் வரும்போது தேர்தல் வரும்போது நீங்கள் நிச்சயமாக இந்த இருபத்தி ஏழு வார்டில் இருக்கின்ற கழக தோழர்களுக்கு நான் ஒன்று மட்டும் அந்த தலைவர் அம்மாவுக்கு நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, இந்த அரசுல சில கருத்து வேறுபாடுலாம் இருக்கும், கவுன்சிலருக்கு இருக்கும், வார்டுக்கு இருக்கும். இதை அத்தனையும் செய்ய வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு உண்டு. உண்டு இல்லையாம்மா? அவங்க தான் வந்து நகரமன்ற தலைவராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி நான் தான் பேசுகிறோம். தம்பி ஃபோட்டோலாம் எடுத்துங்க.